தமிழ்நாட்டில் யானைகளின் எண்ணிக்கை 2024-ம் ஆண்டில் அதிகரிப்பு தமிழ்நாடு அரசு அறிக்கை வெளியிட்டுள்ளது. ஆசிய யானை என்றழைக்கப்படும் நம் நாட்டு யானைகள் நம் பாரம்பரியத்தின் அடையாளமாக இருந்து வருகிறது. தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் யானைகள் கணக்கெடுப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் 2024-ம் ஆண்டிற்கான ஒருங்கிணைந்த யானைகளின் கணக்கெடுப்பு மே மாதம் தொடங்கியது. வனத்துறை பணியாளர்களுக்கு முறையாக பயிற்சி அளித்து யானைகள் வருகை புரியும் நீர்நிலைகள், நடமாடும் வனப்பகுதிகள், உணவை தேடி வரும் இடங்கள் என்று யானைகளின் நடமாட்டம் உள்ள பகுதிகளில் கணக்கெடுப்பு நடத்த அறிவுறுத்தப்பட்டிருந்தது. அதன்படி யானைகள் குறித்த கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இந்த கணக்கெடுப்பில் மே 24-ம் தேதி 681 மாதிரிகள் எடுக்கப்பட்டன. இப்படி பல இடங்களில் நடத்திய கணக்கெடுப்புகளை பகுப்பாய்வு செய்து யானைகளின் எண்ணிக்கை குறித்து அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதன்படி 2017-ல் 2,761 யானைகள் இருந்தன. 2023-ம் ஆண்டு 2,961-ஆக அதிகரித்தது. இந்த ஆண்டு 3063-ஆக அதிகரித்துள்ளதாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள தகவலில் குறிப்பிட்டுள்ளது. தமிழகத்தில் அதிக அளவில் யானைகள் இறப்பு சம்பவங்கள் நடைபெற்று வந்த நிலையில் இந்த எண்ணிக்கை உயர்வு சூழல் ஆர்வலர்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது. காரணம், காடுகளில் விதைகளை பரப்புவதிலும் உயிரின சங்கிலியை பேணி பராமரிப்பதிலும் யானைகள் பெரிய அளவில் பங்காற்றி வருகின்றன. வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் வடிவேல்.